ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளை பொறுத்தவரையில் கார்த்திகை மாதம் 3ஆம் நாள், நவம்பர் மாதம் 18ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைய கிரகநிலைகள்: ரிஷபராசியில் குரு பகவான், கடகராசியில் செவ்வாய், கன்னிராசியில் கேது, விருச்சிக ராசியில் சூரியன் புதன், மகர ராசியில் சுக்கிரன், கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இதுதான் இன்றைய கிரக நிலைகள். சந்திரனை பொறுத்தவரையில் மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம் மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார். மதியம் 3:50 மணி வரையில். அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார் சந்திரன். இன்றைய நாளை பொறுத்தவரையில் 12 ராசிகளின் அடிப்படையில் சுப யோகம் பெறுகின்ற 3 ராசிகள். அவை சிம்மராசி, கன்னிராசி, துளாராசி. இந்த 3 ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப யோகங்களை பெறுகின்றன. முதலில் சிம்ம ராசியை பார்த்தோமானால், ராசியாதிபதி சூரியன் சுகஸ்தானத்தில் 4ஆம் வீட்டில் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். 2 கூடிய புதனும் 4ஆம் வீட்டில் தான் சஞ்சரிக்கிறார். பிரயாணம் ஏற்படும். சொத்து சுகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். புதிதாக இடமோ வீடோ வாங்குபவர்களோ விற்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் பொருளாதார ரீதியாக லாபகரமாக இருக்கிறது. மந்தமாக இருக்கக்கூடிய தொழில் கூட இன்று பிரகாசமாக இருக்கும். வருமானம் அதிகரிக்கும், சுகபோகங்கள் அதிகரிக்கும், சௌகரியங்கள் அதிகரிக்கும், பிரயாணங்கள் பலப்படும், பிரயாணத்தின் காரணங்கள் நிறைவேறும். இவ்வாறாக பல விஷயங்களிலும் சுப பலன்களே தெரிகிறது சிம்மராசிக்காரர்களுக்கு. எப்பொழுதுமே சுறுசுறுப்புடன் திகழும் சிம்மராசிக்காரர்கள் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்பதை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவதாக கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ஜென்ம ராசியில் கேது சஞ்சரிப்பதால் ஓரிரு மாதங்களாகவே சற்று ஒரு களைப்பாகவே தெரிகிறார்கள், ஒரு அசதியுடன் காணப்படுகிறார்கள், சிறிது போராட்டங்களை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு புரிகிறது. இருந்தாலும் தினப்பலன்கள் என்பது, சுப பலன்கள் என்பது கோச்சார ரீதியாக சந்திரனை மையமாக வைத்து, சந்திரனுடைய இயக்கத்தை மையமாக வைத்து பேசப்படுவது. அந்த அடிப்படையில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சந்திரன் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். 4ஆம் இடத்துக்கு பார்வை என்பதால் சுகபோகம் அதிகரிக்கும். லாகிரி வஸ்துக்கள், அதே நேரத்தில் குளிர்பானங்கள், அராக்கு, ஒயின் ஷாப் இவ்வாறு வைத்திருப்பவர்கள், ஃப்ரூட்ஸு, பழங்கள், காய்கறிகள், அழுகும் பொருள் வியாபாரம் செய்பவர்கள், இவர்களெல்லாம் அதிகமாக லாபத்தை பெறுவார்கள் இன்றைய நாளை பொறுத்தவரையில். இதிலும் கூட மொத்த வியாபாரிகள் சற்று கூடுதலான லாபத்தையும் சில்லறை வியாபாரிகள் ஓரளவு லாபத்தையும் பெறுவார்கள். ஜென்ம ராசியில் கேது சஞ்சரிப்பதால் தடைகள் இருக்கும். ஆனால் அவைகளை தடைகள் என்று கருதாமல் ஒரு வளர்ச்சிக்குண்டான படிக்கற்கள் என்று எடுத்துக்கொண்டு தாங்கள் பிரயாணித்தீர்களானால் வெற்றி உறுதி. ஒரு நாளின் ஆரம்பத்தில் மதியம் வரை தடைகள் இருக்கும், தடைக்கற்கள் இருக்கும். மதியத்துக்கு பிறகு தங்களுக்கு அனைத்திலுமே வெற்றிகளும் சந்தோஷங்களும் குவியும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. பயன்படுத்தி கொள்ளுங்கள், பயனடையுங்கள் கன்னிராசிக்காரர்கள். மூன்றாவதாக இறுதியாக துளாராசிக்காரர்கள். துளாராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசியாதிபதி சுக்கிரன் 4ஆம் வீட்டில் மகர ராசியில் சஞ்சரிக்கிறார். 2ஆம் வீட்டில் பாக்யாதிபதி புதனும் லாபாதிபதி சூரியனும் தனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார்கள். மிகப்பெரிய அதிர்ஷ்டம், மிகப்பெரிய லாபம் இன்று கைகூடும் நாள். பொருளாதார ரீதியாக பணவரவு உண்டு, கண்டிப்பாக உண்டு. வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களால் லாபம் அடைவார்கள்.
வாங்க விற்க, buying selling, trading, wholesale business, export import business இவ்வாறு செய்து கொண்டிருப்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும், லாபம் பெருகும், வருமானங்கள் கூடும். வியாபாரிகள் தங்களை தேடி வருவார்கள். ரியல் எஸ்டேட் துறையில் பங்களித்து கொண்டிருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு இன்று மிகப்பெரிய ஒரு அமோகமான நாள். நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு பெரிய லாபத்தை ஈட்டிக் கொள்ளுங்கள். முயற்சியை தீவிரப்படுத்துங்கள். கண்டிப்பாக வெற்றி கனியை பறிப்பீர்கள் என்பதில் துளாராசிக்காரர்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். பயன்படுத்தி கொள்ளுங்கள், பயனடைங்கள். தினமும் ஏதாவது ஒரு ராசி சந்திராஷ்டமம் எனும் பிடியில் சிக்கக்கூடும். அந்த வகையில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் நாள் முழுவதும் காலை முதல் இரவு வரை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாள். ஏற்கனவே விருச்சிக ராசிக்கு அதிபதியான செவ்வாய் கடகராசியில் நீச்சமடைந்து காணப்படுகிறார். இதில் சந்திராஷ்டமம் வேறு. பேச்சில் கவனம் தேவை. உணர்ச்சி வசப்படக்கூடாது. பிறரை உணர்ச்சி வசப்பட்டு திட்டுவதோ பிரச்சனைகளுக்கு உள்ளாக்குவதோ கூடாது. தேவையில்லாத வம்பு தும்புகளில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். யாருடைய பிரச்சனைகளும் தலையிடாதீர்கள். தாங்கள் உண்டு தங்கள் வேலை உண்டு என்று இருந்தீர்களானால் எந்த விதத்திலும் தொல்லை இல்லை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் எச்சரிக்கையுடன் இருந்து இந்த நாளை கடத்துங்கள் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். மற்றபடி கெடுதல் ஒன்றுமில்லை. நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.